வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கொழும்பு போயிட்டு வந்து கொண்டு இருந்தாங்க. வந்து கொண்டிருந்த இடையில், அதாவது ஏர்போர்ட்லேருந்து நான் நினைக்கிறேன் ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்திருப்போம் நினைக்கிறேன். அதில் இங்கால வந்து மழை தான் இன்றைக்கு. கொழும்புல வந்து நல்ல மழை. வாகனம் எல்லாம் வந்து போக இல்லாத அளவுக்கு வந்து பாலங்கள் எல்லாம் மூடி வந்து மழை பெய்யுது. நாங்கள் வந்து கொண்டிருந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வெள்ளத்துக்குள்ள வந்து நின்றுட்டுது. அதை வந்து நாங்கள் இப்போ தள்ளி தான் எடுத்துகிட்டு வரோம். நீங்களும் யாராச்சும் இப்போ கொழும்புல இருந்து வந்து கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக வாங்கோ. அந்த வீடியோ தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
கடவுளே, கவனம் கவனம், ரெண்டு பேரும் கவனம். அட இவ்வளவுதானா தண்ணி?
இவ்வளவு தானா அவ இழுத்து கொண்டு போனா தெரியும்.
தள்ளவே இல்லையடா.
அண்ணா வாகனம் ஓட்டுறது.
நான் தள்ளுறவன்டா, நீங்க எடுங்க.
டேய் டேய் டேய்
மேகமின்
எட்டி பிடிப்பேன்.
கொஞ்சா போனே.
தள்ளவே இல்லையே.
இங்கால கடல் கிடக்கும், என்ன கிடக்கும்?
ஏய் மகாவலி ஏண்டா இதுதான்டா ஆறு போக வேண்டியதான் ஒரேடியா. கவனம்.
இங்க கொண்டே தான் அடி வரும்.
எடுக்கலாம்.
ஜானு ஓகே அண்ணா, அடிக்கணும் தள்ளணுமா?
தள்ளணுமாவா?
நாங்க தள்ளி கொண்டு தான் மாறோம்.
கவனம் டே,
நீ தள்ளின வரைக்கும் காணோம்.
கவனம்
நல்லா இருக்கேன். இதுல இருந்தோண்டு வேற.
அம்மா
மிரட்டே
சும்மா
சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு
புடிச்சு தள்ளினா தெரியும் இப்ப.
முடிஞ்சது. இதை போட்டு ஐயா திறந்து
ஓ ஏறிட்டாங்க.
மெதுவா இப்போ இவ்வளவு ஸ்வீட்டாக தள்ளுவாங்க. நாங்கள்
இதை போட்டு
அண்ணா இனி டிக்கி பூட்டையில வெயிட்டு.
கவனம் கவனம்.
பாத்தியா டிக்கி ஊட்டேல ஊட்டேல செவிட்டுக்குறாங்க.
பாட்டு பாட்டு.
அது போறடா, இங்கால சைடா வந்தா நிப்பாட்டு வேற நினைக்கிறேன். கவனமா இருங்கோ.
ஜானு
நான் கிடந்திருப்பேன்.
இப்ப பாத்தீங்களேண்டா உறவுகளே, உங்களோட Mr Raj என்றவர் இப்ப சமூக சேவை செய்திருக்கிறார். ஒரு பெரிய வேனையை தன்னை கையால தள்ளி இப்ப வந்து சேர்ந்திருக்கிறார்.
சமூக சேவையில்
எங்காலே
இது நடத்தது
இருங்க தள்ளணும்.
அடுத்தது அடுத்தது தள்ளுறதுக்கு சமூக சேவை செய்ய ரெடி ஆயிட்டார்.
ரைட்
இறங்கி தள்ளுங்க அண்ணா.
தம்பி இறங்கி தள்ளட்டா.
தள்ளுறதா? ஆ தள்ளுங்க மச்சான்.
தள்ளு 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 தள்ளு.
மச்சான், நாங்க தள்ள போறோம்.
கவனம் கண்ணா.
நாங்க வீடியோ எடுக்கிறோம்.
இது கதவு வந்து மண்டையில விழுந்து.
தள்ளவே தேவையில்லை போல. நான் ஏறி இருப்போம்.
டேய் அவ தள்ளத்தானே சொன்னவர்.
இங்க நீ எங்க போன் அடிக்கிற ரோப்பாடுறா.
ரெண்டு பேரும் வீடியோ எத்தனை போன்டா.
ஓகே போகுதா?
தள்ளுறதானா? தள்ளு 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 தள்ளு
தள்ளு தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளு தள்ளு தள்ளு.
தள்ளு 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 தள்ளு. டேய் தள்ளுங்கடா.
பின்ன என்ன சிரிச்சு
அட போற மாதிரி தெரியலையேடா.
தண்ணி தான் ஓடுது.
என்னடா இது எந்த பக்கம் கடல் கிடக்குன்னு தெரியாது.
அங்கதான் கிடக்கு, இங்க இருந்து தண்ணி வருது.
ஐயோ
அண்ணா கொஞ்சம் போறேன், அவசரம்.
நீங்க தள்ளவே இல்லையா? தள்ளவே இல்லையா பாவி. ஏ இன்னொரு ஆளை கூப்பிடுறதா?
டிரைவர் தான் தருவாங்க. இப்ப விளங்கல போன் இருக்குதால.
நீ தான் ரக்க போற.
ஓ தண்ணி தான் ஓடுது.
டேய் அந்த இடத்தை விட்டு நீங்க தாண்டுற மாதிரி தெரியலையேடா.
பொம்பளை பிள்ளை இறங்குவோம்.
பின்ன உங்களை வாகனம் வந்தா
அண்ணா என்ன
தள்ளடா தள்ளடா போதடா தள்ளுங்கடா. ஏண்டா எல்லா வாகனம் சும்மா போகுது?
குடிக்க போறேன்.
ஏ தள்ளு.
பட் மறக்க முடியாது.
ஏ வாருங்க.
யாரோ ஜானு ரங்கி வாரதா?
இல்ல இல்ல
கஷ்டமா இருக்கோவா?
என்ன சோமா இருக்கு.
ஏ கவனமா ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தள்ளு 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 தள்ளு.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளோ ஏறி ஸ்டார்ட் பண்ணி
ஏய் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறது. அச்சோ என்ன பயமா கிடக்குடா டேய். ஆமாம்
இல்ல அவங்கள விட்டுட்டு வந்துட்டேன்.
இடிச்சு கொண்டு.
வெள்ளம் வந்துட்டு. ஆனா
என்ன களவண்டு இங்க பாலம் எல்லாம் மூடி போய் கிடக்கு. ஓ மடியே.
தென்னை மரத்தை பாத்தீங்கன்னா எவ்வளவு அடி மூழ்கி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
என்ன கட்டியா.
இப்படி எல்லாம் லாஜிக்கா கேள்வி கேட்க கூடாது. எவ்வளவு.